ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் தனுஷ். உன்னுடன் என் பயணம் பாகம் நான்கு. அவ பேச்சை கேட்டதுமே மனம் படபடத்தது. காரணம் அண்ணா என்றாள். ஓகே, தெரியாதவங்கள அண்ணான்னு தானே கூப்பிடுவாங்க. அண்ணான்னு சொன்னதுலேயும் ஒரு சந்தோஷம். ஏன்னா அவள் கேட்டது அண்ணா சேலம் பஸ்ஸு எப்போ வரும்னு. புரிஞ்சு போச்சு, அவளும் சேலம் போகிறான்னு. கேட்டதுமே அவ்வளோ சந்தோஷம். எப்படியாவது அவகிட்ட பேசணும்னு நினச்சிக்கிட்டே இருக்கும்போது ஒரு பஸ்ஸு வந்துச்சு. எல்லாரும் ஓடி போய் பஸ்ஸில் ஏற நானும் அவ பின்னாடியே போனேன். பஸ்ஸு எல்லா சீட்டும் புல்லானதை பார்த்ததுமே முகம் வாடி போச்சு. நான் உட்காந்துருந்ததை பார்த்தா என் பக்கத்தில் உட்கார இடம் இருந்தும் வரல. பஸ்ஸை விட்டு கீழே இறங்கினான். மனம் உடைந்த நான் அவளை மட்டுமே பார்த்து கொண்டிருந்தேன். ஆனால் அவள் என்னை பார்க்காமலே போனான். பேருந்து புறப்பட மனம் மட்டும் மறுத்தது. ஏன் நாம் இப்படி இருக்கேன்னு யோசிக்கும்போது தான் புரிஞ்சது, இதுவரை என்கிட்ட இருந்தது இப்போ ஏதோ இல்லை. மீண்டும் அவளை பார்த்தேன். அவள் என்னை பார்த்தா. அப்புறம் என்ன, காத்திருங்கள். ஐந்தாம் பாகம் தொடரும்.